வணக்கம், welcome to cook with Malathi. நம்ம பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூப்பரான ஒரு நல்ல பிரியாணி பார்க்க போகிறோம். மட்டன் பிரியாணிங்க. 1 கிலோ ரைஸ் போட்டு நான் பண்ண போகிறேன். வாங்க, என்னோடய மெத்தட் எப்படி இருக்குது, எப்படி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு நான்வெஜ் பண்ண போகிறோங்க. பிரியாணி பண்ண போகிறோம். ஜீரக சம்பா ரைஸில் பிரியாணி பண்ண போகிறோம். பார்த்திங்கன்னா நான் 1 கிலோ பண்ண போகிறேங்க. அதுக்கு 1 கிலோவுக்கு 1 கிலோ அரிசி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இப்போ தண்ணி நம்ம வந்து டம்ளரில் வந்து ஊற்றுறதுனால எனக்கு 6 டம்ளர் இதில் வந்து அரிசி வந்ததுங்க அளவு. அதனால் 6 டம்ளர் அரிசி. அதுக்கு பார்த்திங்கன்னா நான் 6 பச்சை மிளகா, 4 பெரிய வெங்காயங்க, 3 தக்காளிங்க, 2 நாட்டு தக்காளி, ஒரு ஆப்பிள் தக்காளி. பார்த்திங்கன்னா இது ஒரு 100 கிராம் பூண்டு இருக்கும். பூண்டு எப்போவுமே இன்னும் இஞ்சி எப்போவுமே பூண்டை விட கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கணும். இது 100ன்னா இது 75 கிராம் எடுக்கணுங்க. அதனால் 75 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி, நல்லா ஒரு கைப்பிடி அளவு புதினா, கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை. இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா 6 12 வந்து கிராம்புங்க, 6 ஏலக்காய், இந்த மொட்டு இதெல்லாம் சேர்ந்து ஒரு 4 எடுத்திருக்கு. அப்புறம் பிரியாணி லீஃபு, அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை வந்து ஒரு 4 பட்டை எடுத்துருக்குங்க. தயிர் வந்து ஒரு 200 கிராம் வேணும். புளிக்காத தயிராக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு லெமன் வேணும். இது கூட பார்த்திங்கன்னா நான் வந்து மட்டனில் பெப்பர் ஃப்ரை பண்ண, பெப்பர் சுக்கா பண்ண போகிறேங்க. பார்த்திங்கன்னா நான் மட்டன் வந்து வேக வச்சு உப்பு போட்டு வேக வச்சு குக்கரில் வச்சுருக்கேங்க. இதுக்கு வந்து மசாலா வந்து அரைக்கிறதுக்குங்க அந்த அளவுக்கு ஒரு பாருங்கள், 6 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி, 2 டீஸ்பூன் வந்து மிளகு, 1 டீஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஜீரகம். இது கொஞ்சம் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் போடணுங்க. அதை அரைக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த தக்காளியும் வெங்காயமும் கட் பண்ணிவிட்டு நம்ம எப்படி பிரியாணி தாளிச்சு விட்றதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மட்டன் சுக்காவுக்கு அந்த மசாலாலாம் நம்ம மிக்சியில் போட்டிருக்கோம். அதுக்கு பெப்பர் வந்து இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கு மல்லித்தூள் பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். பெப்பர் போட்டிருந்தாலும் மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், நம்ம இப்போ இந்த பாத்திரத்தில் செய்ய போகிறோம். இந்த பாத்திரம் இப்போ அடுப்பில் வச்சுருக்கேன். நான் வந்து கடலை எண்ணெய் தாங்க யூஸ் பண்ணுவேன். பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கிலோ அரிசிக்கு பார்த்தீங்கன்னா 300 நான் வந்து ஆயில் ஊற்றுவேங்க. அதனால் இந்த டம்ளரில் நான் வந்து அளந்துக்குவேன். இந்த டம்ளர் வந்து 200 டம்ளருங்க. நம்ம வந்து ஆயில் போட்டுக்கலாங்க. இப்போ வந்து மட்டன் பிரியாணி செய்ய போகிறேன். அதனால் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் ஆயில் விட்டால் கரெக்டாக இருக்குங்க.
200 பார்த்திங்கன்னா இதில் இன்னும் ஒரு 1/4 டம்ளர் எண்ணெய் ஊற்றணுங்க. பார்த்திங்கன்னா நம்ம வந்து அரிசி வந்து நம்ம இந்த பொருள் வெங்காயமெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி அரிசி நம்ம ஊற வச்சுக்கணுங்க. 2 தடவை பைப் தண்ணியில் கழுவிட்டு நம்ம வந்து நல்ல தண்ணியில் ஊற வச்சுக்கணும். தண்ணியும் தான் சேர்த்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம வந்து மசாலாலாம் போட்டுக்கலாங்க. ஏலக்காய், பிரியாணி இலை, பட்டை கிராம்பு, அந்த அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டிருக்கோங்க. இல்லை இந்த நம்ம போட்ட அந்த மசாலா பொருள்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆகணுங்க. அப்போ தான் அந்த வாசனையெல்லாம் இறங்கும். பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ணணும். இப்போ நல்லா வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் ஃப்ரை ஆகணுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு போட்டு நல்லா வதக்கலாங்க. பாருங்க, ஆனியன் வந்து நல்லா இந்த அளவுக்கு வதங்கணுங்க. நல்லா இந்த மாதிரி கோல்டன் கலரில் வதங்கணும். அப்போ தான் நம்ம வந்து இஞ்சி பூண்டு போடணும். இப்போ இஞ்சி பூண்டு அரைச்சதை போட்டுடலாங்க. பாருங்க, இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கைவிடாமல் கிளறணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். பாருங்க, ஆனியன் வந்து இந்த அளவு வதங்கிருக்காங்க. கலர் இப்படி வரணுங்க. அப்போ தான் பிரியாணி நல்ல கலர் வருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போவுமே இஞ்சி பூண்டு வதங்கி முடிச்ச உடனே மட்டன் போட்டுருவேன். அப்போ மட்டன் வந்து நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குங்க. நான் இப்போ மட்டன் போட்டுறேன். மட்டன் பார்த்தீங்கன்னா நான் 1 கிலோ அரிசிக்கு 1/2 கிலோ தாங்க போடுறேன்.
போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம கொஞ்சம் மட்டனுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுடலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக போடலாங்க. அடுத்து தக்காளி போட்டுடலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு எப்போவுமே பொடி பொடியாக கட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து நிறைய தக்காளி அந்த தோல் வந்து பிரியாணியில் வராமல் இருக்கும். இப்போ வந்து 6 பச்சை மிளகாயும் போட்டுடலாம். பாருங்கள், இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். வெறும் மிளகாத்தூள் நான் வந்து 6 டம்ளர் அரிசிக்கு நான் 3 டீஸ்பூன் அளவு வெறும் மிளகாத்தூள் போடுவேங்க. இப்போ வந்து 1 2 3 டீஸ்பூன் போட்டேன். காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் நிறைய மிளகாத்தூள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, நான் எப்போவுமே இந்த மாதிரி நான் இந்த மெத்தட் பிரியாணிக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து தேவையான அளவு மட்டன் மசாலா போடுவோங்க. அதனால் நான் இந்த 1 கிலோவுக்கு இந்த ஸ்பூனில் ஒரு 1.5 ஸ்பூன் போடுறேங்க. இந்த மட்டன் மசாலா வச்சுருப்பீங்களோ அது உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுலாங்க. பண்ணிக்கலாம். நல்லா ஒரு இதில் வந்து ஒரு 4 போட்டுக்கலாங்க. 200 கிராம் தயிர் போட்டுக்கலாங்க 1 கிலோவுக்கு. நல்லா புளிக்காத தயிராக போட்டால் தான் நல்லாயிருக்குங்க. நல்லா இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், தயிர் போட்டாச்சு. தயிர் போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இந்த புதினா கொத்தமல்லி தலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான அளவில் கம்மியாக போட்டால் போதுங்க. இல்லைன்னா ரொம்ப போட்டால் புதினா ஸ்மெல் அதிகமாக இருக்கும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க.
பார்த்திங்கன்னா இந்த மிளகாத்தூள் என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 6 டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டீஸ்பூன் போடுவேங்க. அப்போ வந்து 6 டம்ளருக்கு 3 டீஸ்பூன் நான் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த மட்டன் மசாலா பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோவுக்கு 1 டீஸ்பூன், அப்போ 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். எவ்வளோ வேணுமோ கூட்டி குறைச்சி நீங்கள் போட்டுக்கலாங்க. பாருங்கள், மசாலா நல்லா எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு. நம்ம வந்து மட்டனை ஃபஸ்ட்டே ஆட் பண்ணியிருந்தாலும் மற்ற மசாலாலாம் நல்லா வந்து கிரேவி மாதிரி வந்திருக்கு. இந்த அளவுக்கு கிரேவி வரணுங்க. இப்போ வந்து நான் வந்து மட்டன் வந்து பாத்திரத்திலே தான் வேக வைப்பேன். அதனால் இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுட்டு மூடி வச்சு வேக வைக்கலாங்க. கொஞ்சமாக மட்டன் மூழ்கிற அளவு இருந்தால் போதுங்க. ஆனால் அப்பப்போ வந்து நம்ம வந்து நல்லா கிளறி விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். மூடி வச்சுட்டு வேக வைக்கலாங்க. பாருங்கள், நம்ம மட்டன் சுக்கா பண்ணுறதுக்கு ஆயில் வச்சுருக்கோம். இப்போ சோம்பு கொஞ்சம் போட்டுடலாம், கருவேப்பிலை போடலாம். போட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலாவை போட்டுடலாங்க. பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஒரு 6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது போட்டுடலாம். இதை நல்லா வதக்கிடலாங்க. பாருங்கள், இந்த அரைச்ச மசாலா போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு இதை நல்லா ஆயிலே வதக்கணுங்க. கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு வதக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடலாங்க. பாருங்கள், மசாலா நல்லா ஆயில வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து வேக வச்ச மட்டன் போட்டுடலாம். போட்டுட்டு ஏற்கனவே மட்டன் நல்லா வெந்திருக்கு, இருந்தாலும் இந்த மசாலாவில் ஒரு கொஞ்சம் நேரம் வேகணுங்க. நல்லா இந்த மசாலாவும் இந்த கறியும் சேர்ந்து வரணும். கொஞ்சம் நேரம் இதில் நல்லா வதக்கலாங்க. பாருங்கள், இதில் வந்து நம்ம மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சுங்க. கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் அளவு, அரை கப் அளவு தண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த மசாலாலாம் சேர்ந்து வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் இது மாதிரி கொஞ்சம் நேரம் வேகணுங்க. இதில் இந்த தண்ணியில் இப்போது வேக வச்சப்போ கொஞ்சம் அந்த மட்டன்லாம் ட்ரையாக இருந்தது. இப்போ தண்ணி விட்டாக்கு கொஞ்சம் இதில் வேகும் போது கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகும். மட்டன் வெந்துட்டுருக்கு பாருங்கள். நீங்கள் இப்போ மட்டன் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு நம்ம வந்து தண்ணி அளந்து ஊற்றணுங்க. இப்போ இப்படி காமிக்கலாம் பாருங்கள். நம்ம வந்து ரைஸ் ஊற வச்சுருக்கோம், நல்ல தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இந்த தண்ணி ஃபஸ்ட்டு நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. அளந்து ஊற்றுறதுக்காக வேணுங்க. நல்லா தண்ணி இல்லாமல் அரிசி நல்லா வடித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு மசாலா எல்லாம் சிக்கன் இது மட்டன் நல்லா வெந்துருச்சுங்க. கொஞ்சம் இந்த அளவு கிரேவி தண்ணி அதிகமாக இருக்கக்கூடாதுங்க, இந்த அளவு இருக்குதுங்க. இது சரியாக போயிருங்க. நம்ம வந்து இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதை விட தண்ணி அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து அது கணக்கில் வச்சுக்கணுங்க. இப்போ வந்து நம்ம 6 டம்ளர் அரிசின்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்க. இப்போ 12 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ வந்து நான் அந்த அரிசியில் எடுத்து தண்ணி இதையும் ஊற்றிக்கிறேங்க. பாருங்கள், தண்ணி அளந்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம சால்ட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டு காரம்லாம் பார்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா இப்போ கூட மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா லெமன் வந்து ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழம் நான் விட்டுக்கலாங்க. பாருங்கள், நம்ம உப்பு லெமன் ஜூஸ் விட்டுட்டோம். உப்பு காரம்லாம் நம்ம சரி பார்த்துக்கலாங்க. உப்பு பார்த்தீங்கன்னா எப்போ சொன்ன மாதிரி தாங்க. உப்பு வந்து ஒரு கல் எப்போவுமே அதிகமாக இருக்கணுங்க. நல்லா சுருக்குன்னு இருக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு வந்து சரியாக இருக்குங்க. பார்த்துக்கிட்டு நம்ம தண்ணி கொதிச்சோன்னா அரிசி போட்டுடலாங்க. பாருங்கள், நம்ம போட்ட தண்ணியெல்லாம் வந்து சரியாயிட்டு இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். மட்டன் சுக்கா நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், நல்லா தண்ணி கொதிக்குது. இப்போ நம்ம வந்து ரைஸ் போட்டுடலாங்க. போட்டாச்சு. நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க.
இப்போ நல்லா அரிசி வேகட்டுங்க. நம்ம நடுவில் திரும்பவும் கிளறி விடணுங்க. மூடி வச்சிடலாம். பாருங்கள், அடுப்பு வந்து ஹைலே இருக்கட்டும் நல்லா. ஆனால் நீங்கள் அரிசி உடையாமல் மெதுவாக இப்படி கிளறி விடணுங்க அப்பப்போ. பாருங்கள், இப்போ வந்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடணுங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் குறைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் அரிசியும் தண்ணியும் ஈக்குவல் ஆகிட்டு பாருங்கள் இந்த ஸ்டேஜில் வந்திருக்கு. இப்போ வந்து முக்கால் பதம் வெந்திருக்கும். நம்ம இப்போ வந்து புதினா கொத்தமல்லி மேலே கொஞ்சம் போட்டுட்டு இப்போ வந்து இதை வந்து நல்லா மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு இப்போ வந்து மேலே வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு அந்த பாத்திரத்தை தூக்கி மேலே வச்சிடலாம். கீழே வந்து ஒரு தோசைக்கல்லை நீங்கள் வந்து அடியில் வச்சுட்டு ஸோ நம்ம அதில் வச்சுட்டு எடுக்கணுங்க. நான் வைக்கிறத பார்க்கலாங்க. பாருங்க, நம்ம தோசைக்கல் அடியில் வச்சுருக்கோம். வச்சுட்டு நல்லா சிம்மில் அடுப்பை வச்சுருங்க. வச்சுட்டு மேலே வந்து இந்த பாத்திரத்தில் தண்ணி இருக்குதுங்க. தண்ணியை மேலே வச்சுட்டு நீங்கள் விட்டுறலாங்க. விட்டுட்டு நம்ம 15 நிமிஷம் கழித்து எடுக்கலாங்க. பாருங்க, நம்ம வந்து தம் வச்சு ஒரு 15 நிமிஷம் ஆச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்து பார்க்கலாங்க, எடுத்துடலாங்க. பாருங்க, ரைஸ்லாம் நல்லா வெந்துருச்சு. வெந்துட்டு தண்ணியெலாம் கரெக்டாக இருக்குதுங்க. நம்ம இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. தண்ணி அளவுலாம் கரெக்டாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா பளபளன்னு வந்துருச்சு பிரியாணி. ரைஸும் வெந்துருச்சு.
பாருங்கள், பிரியாணி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், நம்ம பிரியாணி ரெடி பண்ணிட்டோம். அதில் இருந்து எடுத்து எல்லாம் இலையில போட்டாச்சு. பெப்பர் ஃப்ரை பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த மெத்தட் பிரியாணி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு மிளகாய் பொடியும் பச்சை மிளகாயும் தான் காரத்துக்கு போட்டிருக்கோம். கலர் வந்து லைட் கலராக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் இந்த மெத்தட் பிரியாணி நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பெப்பர் ஃப்ரையும் ரொம்ப நல்லாயிருக்கும், சாஃப்டாக. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.